அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsored by Buymote. இவங்களோட ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானத்துலேருந்து எல்லா பொருட்களும் கிடைக்கும். நான் கம்மியான ரேட்டில் நல்ல தரமான பொருட்கள் கிடைக்கும். நம்பி ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், உங்களுக்கே பிடிச்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் வந்து வெள்ளை சுண்டலை வச்சு குட்டி சுட்டிஸ் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி குழம்பு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நாங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணுறது தான் வெள்ளை சுண்டலை வச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு இந்த முதல்ல வெள்ளை சுண்டல் வந்து நல்லா ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நேராக வடை சட்டியில் வந்து செய்யும் போது அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. அது நம்ம குக்கரில் ஒரு தண்ணியை ஊற்றி சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு சுண்டலை நம்ம ஒரு டைம் ஒரு 5-6 விசில் வரைக்கும் விட்டுறலாம். அப்படின்னா தான் வந்து நான் ஃபஸ்ட்டு சுண்டலையும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம குக்கரில் போட்டாலும் வேகும், இல்லைன்னா குக்கரில் போட்டுமே வேகாது. இந்த மாதிரி தண்ணி நிறைய விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஏற்கனவே நம்ம வந்து ஊற வச்சுருப்போம் 3 மணி நேரத்து வரைக்கும், 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும். இப்போ கல் உப்பு ஒரு பை போட்டுக்கிறோம். எதனாலனா கொஞ்சம் வேகமாக வேகும், அதுக்காண்டி கல் உப்பு போடுறோம். இப்போ கல் உப்பு வேணும் எல்லாம் போட்டிருக்கீங்களோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி நம்ம சமையல் செய்யும்போது அது லைட்டாக குறைச்சி போட வேண்டியிருக்கும். நான் எடுத்துக்கிற சுண்டல் இது ஏற்கனவே ஊற வச்ச சுண்டல் தான், வடிகட்டிட்டு நான் இப்போ போட்டிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ உங்களுக்கு சுண்டல் உங்கள் ஃபேமிலிக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெள்ளை சுண்டல் போட்டு இப்போ நான் வந்து மூடி வச்சிடறேன். மூடியை, குக்கர் மூடியை மூடி வச்சுட்டு ஒரு 4-5 விசில் விட்டுடலாம். இப்போ அதுக்கு நெக்ஸ்ட் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான 4 வெங்காயம் வரைக்கும் எடுத்துக்கிறோம். நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கலாம். இது விசில் விட்றதுக்கு ஒரு எப்படியும் 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஏன்னா 4-5 விசில் வரைக்கும் நம்ம விட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி 4-5 விசில் வரைக்கும் விட்டுங்க. அப்படின்னா தான் வந்து நல்லா வேகும். இல்லை நம்ம நல்லா குழம்பெல்லாம் டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சுண்டல் வேகலைன்னா மொத்தமும் கெட்டு போயிடும். அதனால் வந்து நம்ம முதல்ல 4-5 விசில் விட்டுக்கிறது நல்லது. இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. ஒரு 20 மினிட்ஸ் இவ்வளோ தான் ஒர்க்கே. இதில் பெரிய அளவுக்குலாம் இல்லை. ஆனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு மெயினாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு 3 தக்காளி, அப்படியே ஒரு 4 வெங்காயம் சொல்லியிருந்தேன்னா பல்லேரி வெங்காயம், அது அப்புறம் 3 தக்காளி. நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சு வச்சுக்கிறோம். எல்லாமே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம அடுத்து நெக்ஸ்ட் ஒர்க்கை பார்க்கலாம். உங்களுக்கு என்ன எவ்வளோ அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எப்பவும் போல தான் கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிக்கிற மாதிரி அதே ப்ராசஸ் தான்.
நாம் இதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு இன்னொன்று என்னென்னா, நம்ம தேங்காய் பால் வச்சு ஊற்றுவோம். ஒவ்வொரு ஏரியாவிலும் அப்படி பண்ண மாட்டாங்க. நாங்கள் எங்கள் சைடு அப்படி பண்ணுவோம். தேங்காய் பாலெல்லாம் அரைச்சி ஏற்கனவே வச்சுக்கிறேன். இப்போ வந்து இது பட்டை சோம்பு போடுறோம். மட்டன் குழம்பு கறி அளவுக்கு இருக்கிற மாதிரி திராட்சை, நட்சத்திரம், இது மாதிரி பட்டை சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடுறேன். மட்டன் குழம்பு ஃபேவராக கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்காண்டி, அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காண்டி இது வரைக்கும் நம்ம அப்படியே அரைஞ்சி வச்சு 4 சின்ன பெரிய வெங்காயம், 4 பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் இப்போ எப்பவும் போல் போட்டுக்கிறது தான். இந்த மாதிரி போட்டுட்டு தாளிப்பு கொடுக்கலாம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம விட்டுடலாம். இது நல்லா தாளிப்பு கொடுப்போம். பொன்னிறமாக வதங்குற வரைக்கும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். அதனால் வந்து பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும் அது. இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது, கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா வந்து வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். கல்லுப்பு மாதிரி கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். ஏற்கனவே நம்ம சுண்டெல்லாம் சேர்த்திக்கிறோம். அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்திக்கிங்க. பத்தாட்டி கூட லாஸ்ட்டாக குழம்பு வந்ததுக்கப்புறம் கூட சேர்த்திக்கலாம், தப்பு இல்லை. முதலே இது அதுலேயும் எக்ஸ்ட்ரா போட்டு இதுலேயும் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ அளவாக போட்டுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. குழம்பு ரெடியானதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா நல்லா வதங்குற அளவுக்கு போடணும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ட்ரை ஆகணும். வெங்காயத்தில் எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் இது நான் ஏற்கனவே கொஞ்சம் ஊற வச்சிருந்ததில் பாக்கி எடுத்து வச்சுருந்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி இதை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஜாரில் நல்லா அரைச்சிக்கிட்டேன், நெய்யை அரைச்சிக்கிட்டேன். இதுக்கு எதுக்காண்டினா அந்த சுண்டலை வந்து அரைச்சி ஊற்றுறேன்னா அப்போ தான் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி மாதிரி ரசம் மாதிரி ஆயிரும், அப்புறம் சுண்டல் குழம்பு நல்லா இருக்காது. இது மாவு மாதிரி செய்கிறதுனால வந்து இந்த சுண்டலையுமே இந்த தக்காளியும் செய்கிற மாதிரி புளிப்பு சுவையில் கொஞ்சம் குழம்பு வந்து திக்காக இருக்கும். இல்லைன்னா வந்து இதை நீங்கள் பண்ணாமல் விட்டிங்கன்னா தண்ணி மாதிரி போயிடும், நல்லா இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன் அலசி. இது நல்லா இது ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு கிரேவி மாதிரி நினச்சிக்கோங்களேன். இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். சப்பாத்தி கூட நம்ம தொட்டுக்கும் போது நல்லா வந்து சப்பாத்தி கூட தொட்டுக்க முடியும். இல்லைன்னா வந்து சப்பாத்திக்குமே அந்த சுண்டல் குழம்புக்கும் ஒட்டாமல் போயிடும். இது பண்ணாமல் விட்டோம்னா பச்சை தண்ணி மாதிரி போயிடும், அப்புறம் ஒட்டாமல் போயிடும். அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி பண்ணுனது. நல்லா ஒரு கொதி வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா இதாகட்டும். ரெண்டாவது நாம் எடுத்து வச்சுக்கிற மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், இது பெப்பர் கொஞ்சம் போட்டுருங்க. இதில் நாளையுமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் சேர்த்து இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு கொதி வரட்டும். சுண்டல் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சது வெந்துருக்குதுன்னு ஒரு டைம் கையில் ஒரு டைம் அமுத்தி பார்த்துக்கிங்க. ஏன்னா அங்கேயே லைட்டாக ஓரளவுக்குனாச்சும் வெந்திருக்கணும். முக்கால் பதம் இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா இங்கேயும் நம்ம பாயில் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப வேகம் கல் மாதிரி இருந்துச்சுன்னா சுத்தமாக இதில் போட்டால் ரொம்ப நேரம் நம்ம இதில் வேக வைக்க முடியாது. இல்லைன்னா இது ட்ரை ஆகிரும் மசாலா பூரா. அதுக்கப்புறம் குழம்பே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அங்கேயே ஒரு முக்கால் பதம் அளவுக்குனாச்சும் வெந்திருக்கணும். இங்கே கால் பதத்தில் இங்கே வேக வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து இங்கே இருக்கிற தண்ணியும் சேர்ந்து ட்ரை ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு குழம்பு கிடைக்காம போயிடும். அதுக்காக வந்து நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகிருக்கு. நம்ம அப்படியே இருந்ததுக்கு முக்கால் சட்டி அளவுக்கு இருந்தது, இப்போ அரை சட்டி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்லா வந்தீங்களா கொதி நல்லா வந்துருச்சு. அப்போ அந்த நம்ம முதலே போட்டிருந்த பட்டை சோம்பு இந்த கொதி வாசமும் போகும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நல்லா வந்து அந்த வாசம் நமக்கு வர ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சுண்டல் அதை நம்ம வந்து நம்ம இப்போ போட்டுக்கிறோம். போட்டு இது வந்து ரொம்ப கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே முக்கால் பதத்தில் தான் எடுத்திருக்கோம். அதனால் வந்து ஃபுல்லாக வேகிறதுக்கு நல்லா இப்போ மசாலா நல்லா செட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருங்க.
நம்ம ஏற்கனவே இப்போ என்னென்னா, இந்த நம்ம சுண்டல் அளவுக்கு அங்கே மசாலாவும் இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப மசாலா கம்மியாக இருந்ததுன்னா இந்த சுண்டல் வந்து ட்ரை ஆயிரும், அப்புறம் குழம்பு மாதிரி இருக்காது, ரொம்ப இதாயிரும். அதனால் வந்து முதல்ல கரெக்டாக பதம் பார்த்து தண்ணி ஊற்றி முதல்ல செட் பண்ணி வச்சுருக்கணும். இப்போ வந்து தண்ணி லைட்டாக பத்தாமல் போயிடுச்சு நான் சொன்னதுலேயுமே எனக்குமே. அதனால தான் வாட்ரு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். வாட்ரு சேர்த்துனா தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி காரம் மல்லித்தூள் இது கொஞ்சம் சேர்த்திக்க வேண்டியதாக இருக்கும் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா. இல்லைன்னா முதல்ல நீங்கள் ஒரு டேஸ்ட்டில் வச்சு விட்ருப்பீங்க, இப்போ பத்தாமல் போயிடும் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றும் போது. அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் ஒருக்கா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. இதெல்லாம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா சுண்டலுங்கிறங்காட்டி ஒரு 20 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நம்ம அந்த மாதிரி நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அப்போ வெந்துட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து இப்போ ஈஸியாக குழம்பு வந்து நல்லா இதாகும். ஆனால் இது கொதி வர கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா அந்த சுண்டல் வெந்ததுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து கொதி வரும். அது வரைக்கும் கொதி வராது. இப்போ பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் பக்கம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றுக்கு ஒரு 2-3 கொதி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேகும். அது வெந்துட்டுருக்கு. அப்பப்போ எடுத்து டேஸ்ட் செக் பண்ணி பார்த்துங்க. பத்தலைன்னா மறுபடியும் மிளகா பொடி இதெல்லாம் கொஞ்சம் பத்தலைனாட்டி போட்டுக்குங்க. உப்பு இப்போ வந்து மெயினாக உப்பு பார்த்துக்குங்க. ஏற்கனவே நீங்கள் சுண்டை வேகும் ஒரு டைம் போட்டிருப்பீங்க, இப்போ ஒருக்கா போட்டிருப்பீங்க. பத்தலைன்னு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சால்ட்டு பத்தலைன்னா இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு நான் பண்ணது பத்தலை, அதனால் வந்து இப்போ நான் போட்டேன். இவ்வளோதாங்கம்மா. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.